நில்லு பொண்ணு,
கதிர், தோட்டத்துக்கு உன்னை யார் வர சொன்னா? இங்க கூட என்ன நிம்மதியா இருக்க விட மாட்டியா?
நீங்க நிம்மதியா இருக்கேன்னு சொல்லு, உன்னை விட்டுறேன். சரி அதை விடு. எனக்கு வாழ்க்கை கிடைக்கணுன்ட்டு நான் 8 கேமல் கோயில் போயிட்டு வந்தேன். இந்தா பிரசாதம் எடுத்துக்கோ.
என்ன குங்குமத்தை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துருக்க?
இப்போ இதை நீ ஏன் வச்சுக்கிறியா, இல்லை நான் எடுத்து வச்சுட்டுமா?
வச்சது போதுமா இல்ல வேணுமா?
வெய் பொண்ணு, என்ன வெய், உன் கை என் கன்னத்தில் பட்டுக்கிட்டே இருக்கட்டும். வெய் பொண்ணு,
ஐயோ, உனக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்கட்டும்? உனக்கு கத்தி புலம்பி சொல்லட்டுமா, இல்ல கையெடுத்து கும்பிட்டு கேட்கணுமா, இல்ல காலை விழுந்து கேட்கணுமா? எப்படி சொன்னாதான் நீ என்ன புரிஞ்சுக்க வேணா?
நீ என்னை ஏத்துக்கிட்டாதான் பொண்ணு என்னையே நான் புரிஞ்சுக்குவேன்.
உன்னையே புரிஞ்சுக்காத நீயா மத்தவங்களோட கஷ்டத்தை பத்தி நீ புரிஞ்சுக்க போற?
உன்னை புரிஞ்சனாலதான் பொண்ணு உன்கிட்ட நான் போராடிக்கிட்டு இருக்கேன்.
ஏ, நானும் தானே போராடிட்டு இருக்கேன்.
எதுக்கு இந்த போராட்டம் எல்லாம்?
இது என் வாழ்க்கை போராட்டம், அது உனக்கு தெரியாது.
உனக்கு வாழ்க்கை நான் கொடுக்கணும், அது ஏன் போராட்டம்? அது உனக்கு புரியல.
ரெண்டு பேருக்கும் புரியல, விட்டு, அது நல்லது.
புரியாத மாதிரியே நடிக்கிறியா பொண்ணு?
நீ புரிஞ்ச மாதிரியே பேசுறியே கதிர்.
இப்ப கீழே கிடக்கிற குங்குமத்தை எடுத்து உன் நெத்தியில வைக்க எவ்வளவு நேரம் ஆகும் நீ நினைக்கிற?
வயல்ல இருக்கிற அருவாளை எடுத்து என் கழுத்துறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் நீ நினைக்கிற?
அறுத்துடி, அறுத்துரு, ஏன் கழுத்து அறுத்துடி, ஏன் கழுத்து அறுத்துரு. உன் கழுத்தை தாலி கட்ட துடியா துடிக்கிறனே, ஏன் கழுத்தை அறுத்துடி.
இத்தனை நாள் கொலைகாரியா தான் வாழ்ந்துட்டு இருந்தேன், இப்ப கொலைகாரியா வாழணும்னு நீ ஆசைப்படுறல, அதுதானே உன்னோட ஆசை.
ஏன் ஆசை இல்லடி உனக்கு, என் மேல ஆசையும் இல்லடி.
ஆமாண்டா, சத்தியமா உன் மேல எனக்கு எந்த ஆசையும் இல்ல. போயிடு, இங்க இருந்து போயிடு.
பொண்ணே, உனக்கு மனசு இல்ல, அந்த மனசுக்குள்ள நானும் இல்ல. உனக்கு மனசாட்சி இல்ல, நீ மனுஷே இல்லடி, மனுஷன்.
ஆமா, நான் மனுஷியே இல்ல, மனசாட்சி இல்லாத மிருகம். நீ எப்படி வேணா நினைச்சுக்கோ. தயவு செஞ்சு இந்த இடத்தை விட்டு போயிடுறா, போயிடு.
என்னால முடியல பொண்ணு.
எல்லாமே முடிஞ்சு போச்சு கதிர், எல்லாமே முடிஞ்சு போச்சு. இனிமே இங்க நின்னுட்டு இருந்த உன்னை அடிச்சே போட்டுருவேன்.
அடிடி அடி, இப்ப அடிச்சியே அதே மாதிரி அடிச்சு நீயே இந்த இடத்துல என்னை கொண்டு போட்டுருடி, கொண்டு போட்டுரு. கதிர் அடிச்சா நெல்லு தாண்டி கொட்டும், ஆனா இந்த கதிர் அடிச்சா கண்ணீர் தாண்டி கொட்டும், கண்ணீர் தாண்டி கொட்டும். நல்லா ரெடி.
என் நெத்தியை நெருக்கணும்னு நீ நினைச்ச, உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் நினைச்சேன். நீ நினைச்ச மாதிரியே எனக்கு மனசும் மனசாட்சியும் இல்லை கதிர். அப்படி இருந்திருந்தா அதுல நீ தாண்டா இருப்ப. அப்படி இருந்தா அப்படி இருக்க கூடாதாடா என் மனச நானே கொன்னுட்டேன். பொத்தி வச்ச மல்லிகை மொட்டா ஓ மனசுல நான், ஆனா வாசமில்லா மலரா அடிக்கிற இப்போ நான். இந்த கால கரையை சேரவே சேராத கதிர்.
உன்னை எண்ணித்தானே மஞ்ச குளிச்சேன், ரெட்டச்சட போட்டு பின்னி முடிச்சேன். அது கலைஞ்சு போனதே, தங்கம் கரைஞ்சு போனதே, மனம் ஆறாதே, உன்னை சேராதே, இவ கோலம் போட வாசல் இல்லையே.